நடிகை பாரதி. இவருக்கு சினிமா படப்பிடிப்பு தளத்தில் வம்பு பேசுவதும் வெட்டி அரட்டை அடிப்பதும் பிடிக்காது. படப்பிடிப்பு தளத்தில் நடித்து முடித்து அடுத்த ஷாட்டுக்கு காத்திருக்கும் போது கையில் ஏதாவது புத்தகத்தை விரித்து வைத்து கொண்டு விடுவார். இவர் தமிழில் நடிக்க வந்தபோது பெயரை மாற்ற வேண்டும் என்று எம்ஜிஆர் சொன்னார். நிறைய பெயர் சொன்னார். சொன்ன எதுவும் இவருக்கு பிடிக்கவில்லை. 60 வயதுக்காரிக்கான பெயர் போல் இருந்தது. அதோடு அப்பா அம்மா வைத்த பெயரை நான் ஏன் மாற்றிக்கொள்ள வேண்டும், முடியாது என்று மறுத்துவிட்டார். இவர் எப்போதும் படப்பிடிப்பில் கால் மேல் கால் போட்டு அமர்வது வழக்கம். ஆனால் மற்றவர்கள் இவரிடம் கால் மேல் கால் போடாதீர்கள், அதுவும் எம்ஜிஆர் முன்னால் என்று எச்சரித்து வைத்திருந்தார்கள். கால் மேல் கால் போட்டால் என்ன, தரையில் வைத்தால் என்ன, மரியாதை மனதில் இருந்தால் போதாதா என்று விவாதிப்பார். மற்றவர்கள் சொன்னதால் எம்ஜிஆர் முன் கால் மேல் கால் போடாமல் அமர்ந்திருப்பார். அவர் அந்த இடத்தை விட்டு நகர்ந்த அடுத்த வினாடியே ஆட்டோமேட்டிக்காக கால் மேல் கால் போட்டு கொண்டு விடுவார். ஒரு முறை அவர் வருவதை கவனிக்காமல் பாரதி கால் மேல் கால் போட்டிருந்ததை எம்ஜிஆர் கவனித்து விட்டார். இயக்குனர் பந்துலு சார் எம்ஜிஆரிடம் அவ சின்ன பெண், தெரியாம செய்துட்டா என்றார். எம்ஜிஆர் ஒன்றும் சொல்லவில்லை. இவரை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை நன்றாக கவனித்து அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. அழகான நடிகையாக தமிழ் சினிமாவில் உயர்ந்த மனிதன் படத்தில் அறிமுகமான இந்த நடிகை கன்னடத்தில் இயக்குனர் PR படங்களில் ஆஸ்தான நாயகி, கன்னடத்தில் ராஜ்குமார் படத்தில் 3 வெள்ளி விழா படத்தில் நடித்ததால் கன்னடத்தில் உச்ச நடிகையாக இருந்தவர். இவரை நாடோடி என்ற படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக அறிமுகப்படுத்தினார் இயக்குனர் PR Pantulu. இந்த படத்தில் வரும் உலகமெங்கும் ஒரே மொழி என்ற பாடல் எம்ஜிஆருக்கும் இந்த நடிகைக்கும் மெகா ஹிட் பாடலாக அமைந்தது. அதன் பிறகு எம்ஜிஆருடன் பல படங்களில் ஜோடியாக சேர்ந்து நடிப்பார் என்று ரசிகர்கள் நம்பினார்கள். ஆனால் இந்த நடிகை ஏனோ காலத்தால் புறம் தள்ளப்பட்டார். அதற்கு காரணம் இந்த நடிகை தான். இந்த நடிகை எம்ஜிஆர் சொன்னதை கேட்காததால் அதிலிருந்து அந்த நடிகைக்கு அட்வைஸ் சொல்வதையே எம்ஜிஆர் நிறுத்தி கொண்டார். ஆனாலும் தன்னுடைய படங்களில் இரண்டாவது கதாநாயகியாக சின்ன சின்ன வேடங்களில் அந்த நடிகைக்கு வாய்ப்பு கொடுத்தார். சந்திரோதயம் படத்தில் ஒரு துணை நடிகையாக நடித்திருக்கிறார். அன்னமிட்ட கை படத்தில் ஒரு டாக்டராக நடித்தார். ஆனால் கன்னடத்திலிருந்து வந்த சரோஜாதேவி அளவுக்கு இந்த நடிகையால் புகழ் பெற முடியவில்லை. அதற்கு காரணம் எம்ஜிஆரிடம் இவர் நடந்து கொண்ட அந்த சம்பவங்கள் தான். ஆனால் இந்த நடிகை கன்னடத்தில் பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்த போது சரோஜாதேவி தான் தமிழ் சினிமாவில் என்னுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறார், எம்ஜிஆர் படங்களில் நான் நடிப்பதற்கு சரோஜாதேவி சதி செய்கிறார் என்றெல்லாம் பேட்டி கொடுத்திருந்தார். சரோஜாதேவி எம்ஜிஆரிடம் இது பற்றி கூறி வருத்தப்பட்டார். அதற்கு எம்ஜிஆர் காய்த்த மரம்தான் கல்லடிப்படும், இதையெல்லாம் கண்டுகொள்ளாது என்று சொல்லி அறிவுரை வழங்கினார். அதன் பிறகு ஜெமினி கணேசனும் காஞ்சனாவும் நடித்த அவளுக்கென்று ஒரு மனம் என்ற படத்தில் மது அருந்துவது போல இவர் நடித்திருந்தார். இதை கூட ஒரு விழாவில் எம்ஜிஆர் இவரை கண்டித்திருந்தார். இப்படியெல்லாம் நடித்தால் உன்னுடைய இமேஜ் கெட்டுவிடாதா என்று கேட்டார். அதற்கு அவர் ஒன்றும் பேசவில்லை. இப்படி nadodimannan படத்தில் வரும் வசனத்தை போல என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய இருக்கிறார்கள் என்று சொல்வதைப் போல இந்த நடிகை எம்ஜிஆரை நம்பியிருந்தால் தமிழ் சினிமாவில் முன்னுக்கு வந்திருக்கலாம். எம்ஜிஆர் முன்னால் கால் போட்டு அமர்ந்து எம்ஜிஆர் சொன்னதையெல்லாம் மறந்து தான் கால் போன போக்கில் நடித்ததால் துண்டு துக்குடா வேடங்களில் நடித்து காணாமல் போய்விட்டார். ஆனால் சரோஜாதேவி எம்ஜிஆருக்கு அன்புக்கு கட்டுப்பட்டு அவர் சொல் பேச்சு கேட்டு அவர் சொன்ன படங்களை நடித்து தமிழ் சினிமாவில் கனவு கன்னியாக வலம் வந்தார். கன்னடத்து பைங்கிலியாக வலம் வந்தார். எனவே நடிகை பாரதி உயர்ந்த மனிதன் படத்தில் என் கேள்விக்கு என்ன பதில் என்ற பாடலுக்கு அழகாக தோன்றுவார். ஆனால் அதில் சிவாஜிக்கு ஜோடி இல்லை, சிவகுமாருக்கு ஜோடியாக நடித்திருந்தார். இப்படி முன்னணி நடிகையாக வர வேண்டியவர் இரண்டாவது கதாநாயகியாக நடித்ததன் மூலம் அவரின் புகழ் வெளிச்சம் கொஞ்சம் மங்கியே இருந்தது.